Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு சந்தோஷமான நாள். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு எனக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் நீங்க வந்திருக்கிறீங்க. அதுக்கு உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 4 வருஷம் முடிய போகுது. இந்த ஜூலை வந்துச்சுன்னா 4 வருஷம் முடிய போகுது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நமக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்தான். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, என் மகள், என் பெரிய மகளோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால இந்த ரெண்டு சந்தோஷமும் ஒரே நாள்ல இன்னைக்கு நடந்திருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக நான் வந்து டி கேக் செய்ய போறேன். இந்த டி கேக் வந்து நார்மலா உள்ள டி கேக் மாதிரி இல்லாம ரொம்ப ஸ்பான்சியா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை ஸ்மெல்லே இருக்காது. baking powder, baking soda அதோட ஸ்மெல் எல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப சாஃப்டா இருக்கும். நமக்கு ஒரு டீ டைமுக்கு இல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு, யாராவது கெஸ்ட் வராங்க செஞ்சு வைக்கலாம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல கேக்கு. நான் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 பீஸ் செய்ய போறேன். சரி வாங்க, நம்ம எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப பாருங்க, தேவையான பொருட்களை நான் இங்க எடுத்து வச்சிருக்கிறேன். நான் மெஷர்மெண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இருந்தாலும் நான் சொல்றேன். 2 கப் அளவுக்கு maida, 2 கப்பை விட குறைவா சர்க்கரை. நம்ம பொடிச்சு எடுத்திருந்தோம், பவுடர் சுகரா எடுத்திருந்தோம் அப்படின்னா 2 கப் எடுக்கலாம். இது வந்து 1.5 கப் தான் எடுத்துக்கிறேன். இது 2 கப்பு maida, 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, 4 முட்டை. எப்பவுமே நம்ம வந்து 1 கப் maida எடுத்தா 4 முட்டை எடுப்போம். இன்னைக்கு 2 கப் மைதாவுக்கே நம்ம 4 முட்டை தான் எடுத்துக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா butter வந்து 100 கிராம் அளவுக்கு butter எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா பால் வந்துட்டு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். 250 ml கப்ல அரை கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நமக்கு வந்து salt எடுத்திருக்கிறேன் ஒரு 1/4 teaspoon, vanilla essence, baking powder, அப்புறம் butter sheet போட்டுட்டு நம்ம வந்து ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அவ்வளவுதான், நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற butter இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டர்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அரை கப்பு பாலை ஊத்தி அடுப்புல வச்சு சூடு பண்ணிக்கலாம். இந்த butter வந்து பால்ல நல்லா கரைஞ்சி நமக்கு சாஸ் மாதிரி கிடைக்கும். அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த 4 முட்டையுமே நம்ம வந்து பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ வந்து அது பீட் ஆகும் போதே நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரைய கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அடிச்சுக்கலாம்.
இதுக்கு பதிலா நீங்க வந்துட்டு பவுடர் சுகர் எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரமா கரைஞ்சிரும். நான் வந்து ஸ்டாண்ட் மிக்சருங்கிறதுனால சர்க்கரையை வந்து பவுடர் பண்ணாம அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து ஹேண்ட் பீட்டர்ல தான் நீங்க செய்ய போறீங்கன்னா பவுடர் சுகர் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஸ்பீட்ல வச்சுட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்பீட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பொங்கிருச்சு. இதுல வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு pineapple essence சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து pineapple essence சேர்க்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த பாலை பட்டர் போட்டு நல்லா சூடா எடுத்து வச்சாச்சு. நல்லா பட்டர் கரைஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்துட்டு baking power, baking soda வேண்டாம். நம்ம இந்த அளவுக்கு 2 கப்பு மாவுக்கு வந்து எப்பவுமே 2 டீஸ்பூன் சேர்ப்போம். ஆனா இன்னைக்கு வந்துட்டு நம்ம போடுற அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம வந்து baking power போடுறோம். baking powder போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா சலிச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து pineapple எசன்ஸும் சேர்த்தாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இப்ப இனிமே வந்து ஓவரா ஸ்பீடா பண்ண வேண்டாம். கொஞ்சம் மெதுவா ஒரு மீடியம் ஸ்பீட்லயே வந்து சுத்திட்டு இருக்கட்டும். நம்ம அப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். எடைக்கு எடைக்கு சூடா இருக்கிற பால்.
இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, மாவு வந்து சூடாக இருக்கு, ஏன்னா பால் வந்து நல்ல சூட்ல இருந்தது. அவ்வளவுதான். இதை வந்து சின்ன ட்ரேல ஊத்திட்டோம் அப்படின்னா நல்லா உயரமா வரும் கேக்கு. நான் வந்து இன்னைக்கு 12 இன்ச்சு வந்து ட்ரேல ஊத்துறேன். இதுல பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே செய்யற அளவை விட முட்டையும் கம்மி, பேக்கிங் பவுடரும் கம்மி. அவ்வளவுதான். நல்லா டேப் பண்ணிட்டு தூக்கி 180 டிகிரியில ஒரு 30 to 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேக் பண்ணி எடுத்தாச்சு. 2 செட்டு நான் பேக் பண்ணி எடுத்துருக்கேன். அதை இப்ப நான் காட்டுறேன். இன்னும் கடைசி ஒரு செட்டு வந்துட்டு பேக் ஆயிட்டு இருக்குது. ஒரு ட்ரேல வந்து நமக்கு 40, 45, 46 இந்த மாதிரி வரும். அதனால வந்து 3 ட்ரே வந்து நமக்கு கரெக்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க வந்து அதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் சூடா இருக்குது. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் ஊத்துன ட்ரே தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லி கட் பண்ணி பார்த்தேன். சூப்பரா இருக்குது. இனி வந்து எனக்கு என்னதான் பேக் பண்ணாலும் நிறைய பேக் பண்ணுவேன், எல்லா வேலையும் செய்வேன். அந்த கட்டிங் மட்டும் எனக்கு கரெக்டா வராது. அதனால வந்து நமக்கு ஒரு கட்டிங் மாஸ்டர் இருக்காரு. அவர் சாயங்காலம் வந்து நமக்கு ஈவனா கட் பண்ணி தருவாரு. கட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் வந்து திரும்பவும் வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி எவ்வளவு சாஃப்டா இருக்குதுன்ட்டு. பாருங்க, நம்மளுடைய கேக் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. செம்ம சாஃப்ட்டு, ரொம்பவே டேஸ்டும் கூட. இங்க பாருங்க எப்படி சாஃப்டா இருக்குதுன்ட்டு. ரொம்ப முட்டை ஸ்மெல் இல்லாம ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட் செட்டு ஊத்தும் போது 4 முட்டை ஊத்தினேன். அப்ப அதுல வந்து கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கிற மாதிரி இருந்ததுனால ரெண்டாவது 2 செட்லையுமே வந்து 8 முட்டை போட்டுக்கிட்டேன். 8 முட்டை போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இந்த உயரத்துக்கு நமக்கு வரும். செம்மையா இருக்கு பாருங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதோட அளவுகள் வந்து கரெக்டா டிஸ்கிரிப்ஷன்ல சொல்றேன் நான். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டுல ஈஸியா செய்யலாம். அவன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கேஸ் ஸ்டவ்ல நம்ம செஞ்சோம்னா கூட நமக்கு இதே மாதிரி வரும். ஏன்னா இந்த கலர் வந்து கொஞ்சம் டல்லா வருமே ஒழிய நமக்கு இதே டேஸ்ட்ல இதே மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.